ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 867, நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 876. 6 மட்டும் அங்கிட்டு இருந்துச்சுன்னா நேற்று 3 நம்பர் வின்னிங் ஆகிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், 7 அங்கிருந்து 6 அங்கிட்டு இருந்துச்சுன்னா நேற்று 3 நம்பர் வின்னிங் ஆகிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கணக்கு போட்டால் கரெக்டாக அது மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வின்னிங் இருக்குது, கடைசி மணிக்கு பாருங்கள். 6 மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று 3 நம்பர் வின்னிங் ஆகிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு 4 மணி நேரம் எடுத்துகிட்டு வரேன். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். நீ வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 7, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 0, அதுக்கடுத்து 4. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணிக்கு வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி 2 நம்பர் உள்ளது. ஏபிசியில் 2 நம்பர் உள்ளது. ஏபியில் 81, அதுக்கு அடுத்தது 30, பிசியில் 61, அதுக்கு அடுத்தது 92, ஏசியில் 19, அதுக்கு அடுத்தது 64. ஏபிசி 2 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு அதிகமாக பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க, ஆனால் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 9, அதுக்கு அடுத்தது 6, பி 2, அதுக்கு அடுத்தது 4, சி 1, அதுக்கு அடுத்தது 9. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது பாஸில் 861, அதுக்கு அடுத்தது 179, அதுக்கு அடுத்தது 652, அதுக்கு அடுத்தது 414. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மூணு வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 3 நம்பர் உள்ளது, 3 நம்பர் உள்ளது 291, அதுக்கு அடுத்தது 078, அதுக்கு அடுத்தது 598, அதுக்கு அடுத்தது 331, அதுக்கு அடுத்தது 042, அதுக்கு அடுத்தது 640, அதுக்கு அடுத்தது 796, அதுக்கு அடுத்தது 899, அதுக்கு அடுத்தது 438 வின்னிங் இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 9520. அதுக்கு அடுத்தது 5574. அதுக்கு அடுத்தது 1406. அதுக்கு அடுத்தது 7692. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணிச்சா கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்து அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 92018. அதுக்கு அடுத்தது 57590. அதுக்கு அடுத்தது 87877. அதுக்கு அடுத்தது 23139. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுங்க, ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும்.